கீர்த்தியுள்ள மெய்ப்பொருளே, அடியேன் வினையகற்றி ஆட்கொள்ள வேணுமையா. கதிரவனே, மெய்யான கண்கள் தரவேணுமையா. ஜோதி சுயம் வடிவே, சித்தி வெளியானவரே, என் ஜோதி வெளியாக்கும் ஐயா. சீடர்கள் மனதினில் உதிக்கும் திவாகரரே, உண்டென்றார் பங்கில் உறையும் பரஞ்சோதி, இல்லை என்ற பாமரர்க்கு எட்டாத வஸ்துவே. ஜகத்திற்கு அதிபதியே, சூரிய நாராயணரே, உலகிற்கு ஒருவரென்று உன்னையன்றோ சொல்லிடுவார். பிருத்வி ஏழ்கடலும் பிரத்யக்ஷமாய் விளங்கும் பிரத்யக்ஷ தேவரே, உன் பாதம் சரணமையா. ரட்சிக்கும் தேவனே, உன் இணையடியை போற்றி செய்தேன். நான் மாய வலையில் மறித்து வந்து சிக்காமல் பிறவாத மோட்சபதம் தாருமையா. உலகில் உள்ள மானுடர்கள் உய்யும் வழி காட்டவென்று கதிரவனை ஸ்தோத்தரித்து கடைத்தேற வேண்டுமென்று சூரியனை பூஜித்தார் சுந்தரிகள் மூவருமாய். அன்னை என்னும்.